இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நல்லா சொல்கிறான் 79 வசனத்தில், சொற்ப விலைக்கு விற்று சிறிது லாபம் பெறுவதற்காக தம் கைகளாலே ஒரு சட்ட நூலை எழுதி பின்னர் இது அல்லாவிடமிருந்து வந்துள்ளது என்று மக்களை நோக்கி கூறுவோருக்கு கேடுதான். எனவே அவர்களுடைய கைகள் எழுதியதும் அவர்களுக்கு கேடுதான், மேலும் அதனை கொண்டு அவர்கள் சம்பாதித்ததும் அவர்களுக்கு கேடுதான். அப்போ இவங்க அடுத்த ஒரு குற்றச்சாட்டை அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலமாக்களை பற்றி சொல்கிறான். இந்த உலமாக்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சொற்ப விலைக்கு விற்று சிறிது லாபம் பெறுவதற்காக, ஒரு சின்ன லாபம், சின்ன லாபம்னு அல்லாஹ் இதை என்ன மென்ஷன் பண்ணுறான், துனியாவை மென்ஷன் பண்ணுறான். துனியாவில் எவ்வளோ பெரிய பதவி வாங்கினாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில் அது என்னது, சின்னதான். ஏன்னா மறுமையோட கம்பேர் பண்ணும்போது சின்ன லாபம் தான். அப்போ என்ன, எதுக்காக அவங்க லாபம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு நூலை எழுதி பின்னர் இது அல்லாவிடமிருந்து வந்துள்ளது அப்படின்ட்டாங்க. இது என்ன, எதை குறிப்பிடுது அப்படின்னா, பைபிளில் இப்போ குரானில் இப்போ நான் விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன்னா, இப்போ சில வசனங்கள் படிக்கிறேன், அதுக்கு விளக்கம் சில விஷயங்கள் சொல்லிட்டு வரேன். இப்போ விளக்கம் தனி, வசனம் தனி. இப்போ இதை நான் எழுதும்போது ரெண்டும் ஒன்றா எழுதிட்டேன்னு வச்சுக்கோ, வேதம் எது, நான் சொன்ன விளக்கம் எதுன்னு தெரியாது. இப்போ நான் சொன்ன விளக்கங்களில் சில விஷயங்கள் தவறாகவும் இருக்கலாம், சில விஷயங்கள் எல்லாரும் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா? சில விஷயங்கள் காலம் மாற உடனே அந்த விளக்கமும் மாறிடும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பைபிள்லேயே விளக்கங்களையும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வசனத்தை எழுதுவாங்க, வசனத்துக்கு கீழே விளக்கமும் எழுதிடுவாங்க, விளக்கமும் எழுதி சட்டத்திட்டங்களும் அதிலே எழுத ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ தொழுகை பற்றி ஒரு சட்டம் வருதுன்னு வச்சுக்கோ, தொழுகை பற்றி அங்கே ஒரு வசனம் இருக்கும், அந்த வசனத்திலிருந்து சில சட்டங்கள் எடுக்கணும். அப்போ அந்த சட்டமும் வந்து கீழே எழுதிடுவாங்க. அப்போ அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா குரானிலிருந்து அந்த அறிஞர் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அது குரான் கிடையாது, பைபிளிலிருந்து அந்த அறிஞர் புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஃபத்வா. புரியுதா? அந்த ஃபத்வாக்களையும் இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வேதத்திலே எழுத ஆரம்பிச்சாங்க. ஃபத்வாக்கு தனியாக புக்கு போடலாம், தப்பு கிடையாது. புரியுதா? தொழுகையின் சட்டங்கள்னு தனியாக போடலாம், நோன்பின் சட்டங்கள்னு தனியாக புக்கு போடலாம், ஜகாத்தின் சட்டங்கள் தனியாக புக்கு போடலாம். ஆனால் அதை ரெண்டையும் வேதத்தோட கனெக்ட் பண்ணி நீ எழுதக்கூடாது. வேதத்தில் எழுதுனா கூட கீழே ஒரு அடிக்குறிப்பு போட்டு தனியாக அதை எழுதலாம். இவங்க என்ன பண்ணாங்க, வசனத்தோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பைபிளில் அதுதான் பிரச்சனையே. எது விளக்கம் எது ஒரிஜினல் வசனங்கிறதே நமக்கு யாருக்குமே என்ன இப்போ அது தெரியாது. ரெண்டும் போட்டு கலந்துட்டாங்க. இப்போ அந்த கலந்ததுனால என்ன ஆயிடுச்சு, எப்படி வேதத்தை நம்புறது ஒவ்வொரு முஸ்லீம் மேலே கடமையோ அது மாதிரி இவங்களுடைய விளக்கத்தை ஏற்றுக்கிறதும் கடமையாயிடுச்சு. புரியுதா நான் சொல்கிறது? அப்போ வேத விளக்கத்தை மறுத்தா வேதத்தை மறுத்த மாதிரி ஆயிடும்.
அப்போ அந்த மாதிரி பண்ணி இவங்களுடைய அந்த கைகள் எழுதின அந்த விஷயமும் அல்லாஹ்வுடைய அந்த அந்தஸ்துக்கு போயிருச்சு, அந்த புனித அந்தஸ்துக்கு போயிருச்சு. அந்த விளக்கம் எப்படிப்பட்ட விளக்கம் இருக்கும் அப்படின்னா, சனிக்கிழமை மீன் பிடிக்கிறது கற்றுக் கொடுக்கும், வெள்ளிக்கிழமை குழி நோண்டலாம் தப்பு இல்லைன்னு அதில் எழுதிடுவான். ஒருத்தன் வேதத்தை எடுத்து படிக்கும்போது என்ன தெரியும், சனிக்கிழமை தான்ப்பா பிடிக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை குழி நோண்டி வச்சு ஞாயிற்றுக்கிழமை பிடிச்சிக்கலாம்பா. இப்போ இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் அதுலேயும் எழுதியிருக்கும். புரியுதா? இப்படிப்பட்ட அந்த கேப் மாதிரித்தனம். அதான் 100 ரூபா திருடக்கூடாதுன்னா 99 ரூபா திருடலாம். புரியுதா? இப்படி வந்து அந்த அந்த கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் ஏமாத்துறதுக்குன்னு போடுவோம். சில செப்பல்லாம் பார்த்தீங்கன்னா 199 ரூபான்னு போடுவான். எதுக்கு 199 ரூபா? 200 ரூபா வந்து அதுக்கு டேக்ஸ் மாறிடும். 200 ரூபா வரைக்கும் 2 ரூபா டேக்ஸுன்னு இருக்கும். 200க்கு மேலே போச்சுன்னா 15 ரூபா டேக்ஸுன்னு இருக்கும். இப்போ 200 ரூபா தானே வைக்கக்கூடாது, 199 ரூபா 99 காசுன்னு வைப்பான். 99 காசு புழக்கத்தில் இருக்கா? புழக்கத்திலே இல்லை. ஆனால் பில்லு அவ்வளோதான் இருக்கும், 99 ரூபா. நாம் போய் கொடுத்தா காசு எவ்வளோ வாங்குவான்? 200 ரூபா தான் வாங்குவான். 199 ரூபா 99 காசு கொடுன்னு கேட்பான், தரமாட்டான். பாசிபிளே இல்லாத ஒரு விஷயத்த பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பான். அதை என்ன பண்ணி வச்சுருப்பாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸரும் அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு செப்பல் கிடையாது, பல கோடி செப்பல் அவன் விற்பான். அத்தனை கோடி ரூபாயில் அவனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 3000 கோடி ரூபா டேக்ஸ் மிச்சமாயிரும். அதில் அந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸருக்கு ஒரு 1 கோடி ரூபா கொடுத்தானா அவனுக்கு அவன் செட்டில் ஆயிடுவான். புரியுதா? ஏன்டா 199 பைசா புழக்கத்துலேயும் இல்லையே, எப்படா நீ பில் பண்ணுவ அப்படின்னு அவன் கேட்கவும் மாட்டான். புரியுதா? இப்படி வந்து அந்த சட்டத்திட்டங்களில் வந்து அந்த நெளிவு சுழிவு இருக்குல்ல, அதையும் சேர்த்து வேதத்தில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதில் என்ன ஆகி போச்சு, அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் இப்படி செஞ்சு எழுதிட்டு இதுவும் அல்லாட்டிருந்தான் வந்துச்சுங்கிறாங்க, இது தப்பு அப்படின்னு சொல்கிறான். மேலும் அவர்கள் கைகள் இது எழுதுனதற்கும் அவர்களுக்கு கேடுதான், இதனால் அவங்க சம்பாதிச்சாங்கல்ல அதுக்கும் அவங்களுக்கு கேடுதான் அப்படிங்கிறான். இப்போ இன்றைக்கி என்ன ஆயிருச்சு, அதே மாதிரி இன்றைக்கி ஒவ்வொரு ஃபிர்கா இருக்கா, தௌஹீத் ஜமாத் இருக்குது. தௌஹீத் ஜமாத் சுன்னத் ஜமாத் பார்த்து என்ன சொல்லுது? முஸ்லீமே இல்லைங்குது. ஏன் சொல்லுது? இப்போ இவன் பின்னாடி நின்று தொழுவ மாட்டேங்கிறான். சுன்னத் ஜமாத் பின்னாடி தௌஹீத் ஜமாத் தனியாக மஸ்ஜித் கட்டியிருக்கான். என்னத்துக்கு கட்டுறாங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இவங்க பின்னாடி இவங்க ஷிர்கு வைக்கிறாங்க, இவங்க பின்னாடி நாங்கள் தொழுவ மாட்டோங்கிறாங்க. ஷிர்கு வைக்கிற பின்னாடி தொழுவக்கூடாதுன்னு குரான் சொல்லுதான்னு கேட்டால் ஆமாம் சொல்லுதும்பாங்க. எங்கேருந்துப்பா சொல்லுது அப்படின்னு கேட்டால் ஒரு ஆயத்தை எடுத்து காமிப்பாங்க, இணை வைப்பவர்களை உங்களுடைய தலைவர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள்ன்ட்டு. அந்த ஆயத்திலிருந்து இவங்க ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. அந்த விளக்கத்தை சொல்லி பாருங்கள் இந்த ஆயத்து இதைத்தான் பேசுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம் என்ன சொல்லுவோம், அந்த விளக்கம் நீ சொல்கிற விளக்கம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அந்த விளக்கம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அந்த விளக்கத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னோடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, குரானை ஏற்றுக்க மாட்டேங்கிறான்ருவாங்க. இதே வேலை தான். புரியுதா இல்லையா? விளக்கங்களை நம்ம மறுத்தா இவங்க என்ன சொல்லுவாங்க, வேதத்தையே மறுத்துட்டாம்பாங்க. இவங்களுடைய அப்போனா என்ன அர்த்தம், இவங்களுடைய அந்த விளக்கங்களை இவங்க என்னவா நினைக்கிறாங்கன்னு அர்த்தம்.
வேதமாக நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். இவங்க எந்த ஆங்கிளில் அந்த ஆயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்களோ அந்த அது வந்து வேதமாக. வேதத்தை எப்படி புரிஞ்சுக்கணுமோ, வேதத்துக்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்கணுமோ அவ்வளோ மதிப்பு இவங்களுடைய விளக்கத்துக்கும் கொடுக்கணுமா. இன்னைக்கு இந்த ஒரு பிரச்சனையும் வந்து சமுதாயத்தில் மிகப்பெரிய பிரச்சனை. இன்னைக்கு இத்தனை கூறு இருக்குல்ல, இத்தனை பிரிவுகள் இருக்குல்ல முஸ்லீம்களில், சுன்னத் ஜமாத்து, தௌஹீத் ஜமாத்து, ஷியா, சன்னி. அப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த தேவ்பந்து, பரேல்வி, இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா இந்த விளக்கங்கள்ல இருக்கிற பிரச்சனை தான். யாரும் வந்து ஹதீஸை மறுக்கணும்லாம் இவங்க இவங்க 20 ரகா தொழுவுறாங்க. எதன்படி தொழுவுறாங்க? நபி வழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு இப்படி தான் காமிச்சு கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு வழிமுறை வச்சுருக்காங்க. உமர்லியானும் இதை செய்கிறாங்க, அதன்படி நாம் தொழுவுறோங்கிறாங்க. அப்போ தொழுகை முறையாக இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, குர்ஆன் படி தான் நாம் செயல்படணுங்கிறாங்க, ஹதீஸ் படி தான் செயல்படணுங்கிறாங்க. எங்கே பிரச்சனை வருதுன்னா விளக்கங்களில் தான். விளக்கங்களில் வந்து வேதமாக ஆக்க முயற்சி பண்ணக்கூடாதுங்கிறது தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அப்போ இந்த ஒரு குற்றமும் நம்ம என்ன பண்ணுறோம், பண்ணிகிட்ருக்குறோம். அதான் சொன்னல, பனி இஸ்ராயல்கள்ட்டிருந்து நம்ம என்னென்ன குற்றங்களை நம்ம காமிச்சிட்டு வர்றோமோ அது எல்லாமே நம்மக்கிட்டையும் பார்க்க முடியும். இது வந்து ஏதோ அவங்க பிரச்சனை, ஏதோ அவங்களுக்கு வந்து அல்லாஹ் காமிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு எடுத்துக்க முடியாது.